சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான முழுமையான நவம்பர் மாத பலன் தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நவம்பர் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 30ஆம் தேதி வரை கோச்சார ரீதியாக ஏற்படக்கூடிய கிரக அமைப்புகளால் சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பிரபஞ்சம் எந்த மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்த போகுதுன்றது பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். எதிர்பார்ப்புகள் அப்படின்றது எல்லாருக்கும் எல்லா நேரத்திலையும் இருக்க தான் செய்யுது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்பு. இந்த பிரபஞ்சம் எல்லா நேரத்திலையும் எல்லாருக்கும் சாதகமான பலன் தர்றதில்லைங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தருணத்தில் தான் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி சாதகமான பலன் தரும். நவம்பர் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதி வரை சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு ஆஹா ஓஹோன்னு சொல்கிற அளவுக்கு பலன் இந்த பிரபஞ்சம் கண்டிப்பாக தராது. ஒரு மாதம்னா சாதகமான பலனும் வரும், அதே அளவுக்கு பாதகமான பலனும் வரும் இல்லையா? சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு சிம்ம ராசியாதிபதி நவம்பர் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதி வரை நீச்ச நிலையில் இருப்பார். ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, 7ஆம் தேதிக்கு மேற்கொண்டு குரு பகவானுடைய சாரத்துக்கு வந்துடுவார். ஆனாலும் 1ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி வரை தயவு செய்து சொல்கிறேன் பாருங்க, எவ்வளோ ஜாக்கிரதையாக இருக்கணுமோ அவ்வளோ ஜாக்கிரதையாக இருந்துக்கிடணும். பொதுவாக சிம்ம ராசியில் பிறந்தவங்க நல்லது செஞ்சு கெட்ட பேர் வாங்கிட்டு வந்தவங்களாக தான் இருப்பாங்க. ஏதாவது ஒரு வகையில் அடுத்தவங்களுடைய வாழ்க்கைக்கும் வாழ்வாதாரத்துக்கும் நீங்கள் உறுதுணையாக இருந்திருப்பீங்களே தவிர யாருடைய சங்கடத்துக்கும் நீங்கள் காரணமாக ஆக மாட்டீங்க. சொல்லப்போனால் அதுக்கு லாக்கிப்பட மாட்டீங்க. ஆனால் ஈஸியாக கெட்ட பேர், செய்யாத தப்புக்கு செஞ்சன்ற பேர், போகாத இடத்துக்கு போனன்ற பேர், ஏன் வாங்காத பணத்துக்கு வட்டி கட்டுற மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாம் ஒரு சில சிம்மராசி நண்பர்கள் இன்னும் அனுபவிச்சுக்கிட்டு தான் இருப்பீங்க. அஷ்டமச்சனி இருக்குது, உங்கள் ராசிநாதன் பலவீனமாக இருக்கார். நீச்சம் உச்சம் இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், உங்கள் ராசிநாதன் யாருடைய சாரத்தில் இருக்கிறார்னா உங்கள் ராசிநாதன் சூரிய பகவானுடைய ஜென்ம எதிரியான ராகுடைய சாரத்தில். அப்போது மூணாவது பாவகத்தில் இருக்காரு, நீச்சத்தில் இருக்கிறாரு, ராகு சாரம் வாங்கியிருக்கிறார். இது எல்லாமே நவம்பர் 1லிருந்து நவம்பர் 7ஆம் தேதி வரை கொஞ்சம் பாதகமான பலன் தான் தருமே தவிர சாதகமான பலன் தராது. ஆனாலும் அவர் பயிற்சி ஆகிறது 16ஆம் தேதி. அப்போ வந்து உங்களுக்கு 7 தேதிக்கு மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய சாரம் விசாக நட்சத்திரத்துக்கு வந்துடுவார். ஒரு கிரகம் எந்த இடத்துல இருக்குன்றதை விட யாருடைய சாரத்தில் இருக்கிறாருன்றது தான் முக்கியம். அந்த 7 தேதிக்கு மேற்கொண்டு சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு நிச்சயம் ஓரளவுக்கு பரவாயில்லையாக இருக்கும். அதாவது வெயிலில் 4 கிலோமீட்டர் நடந்து வந்தவங்களுக்கு ஒரு புளிய மரத்துக்கு அடியிலையோ பொங்க மரத்துக்கு அடியிலையோ உக்காந்தா ஒரு நிழல்ல எந்த அளவுக்கு ஒரு நிறைவு கொடுக்குமோ அந்த மாதிரி இந்த 7 தேதியிலிருந்து 16ஆம் தேதி வரை அந்த ஒரு வாரம் உண்மைக்கே சொல்கிறேன், ஓரளவுக்கு உங்களுக்கு ரிலீஃப் இருக்கும். ஆனால் பெரிய லெவலில் மாற்றம் இருக்காது. அதுவும் சொல்கிறேனுங்க, 16ஆம் தேதிக்கு மேற்கொண்டு நீங்கள் எப்படி சொல்கிறதுன்னா, நீங்கள் ஓடுறதுக்கு ரெடியாக இருங்க. ஏன்னா சம்பாதிக்கிறதுன்றது எல்லாராலையும் முடியும், எல்லா நேரத்துலையும் முடியும். சாதிக்கிறது அப்படி இல்லை சாமி. சாதிக்கிறதுக்கு உண்டான நேரம் இந்த பிரபஞ்சம் கொடுக்கும்போது தான் நம்மளால் சாதிக்க முடியும். நாமளே 10 வருஷமாக உழைப்பு போட்டுருப்போம். நம்மளை சுற்றி இருக்கிறவங்க 8 மணி நேரம் வேலை, 10 மணி நேரம் வேலைலாம் பார்த்துட்டு இருப்பாங்க. 10 வருஷமாக 15 வருஷமாக. உழைப்புன்றது ஒரு புறம் இருந்தாலும் அந்த உழைப்புக்கு தகுந்த உயர்வு அந்த நேர காலங்கள் சரியாக இருக்கும் போது தான் அதை நம்ம அனுபவிக்க முடியும். ஒரு மைதானத்தில் 10 பிள்ளைங்க ஓடுறாங்கன்னா அந்த 10 பிள்ளைங்களுடைய மனசில் நான் தான் முன்னுக்கு வந்துடணும், நாம் தான் முன்னுக்கு வரணுன்ற எண்ணத்தில் தான் ஓடுவாங்க. அதாவது ஒத்த பிள்ளை தான் முன்னுக்கு வருது. முயற்சின்றது எல்லாருக்கிட்டையும் இருக்குது. இந்த பிரபஞ்சத்துடைய சப்போர்ட் இருந்தால் தானே போக வேண்டிய இடத்துக்கு நம்ம போய் சேர முடியும். நவம்பர் 16ஆம் தேதி உங்கள் ராசிநாதன் சூரியன் உங்கள் ராசிக்கு 4வது பாவக சுபஸ்தானத்துக்கு வந்து தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். பிரமாதமாக இருக்கும். சூரிய மங்கள யோகம் நவம்பர் 16ஆம் தேதி சூரிய மங்கள யோகம், புதன் ஆதித்ய யோகம், குரு பகவானுடைய பார்வை. குரு 12ல இருக்கிறாரே, 12ல இருக்கட்டும், யாருடைய சாரத்தில் இருக்காரு? தன்னுடைய சுய சாரம். புனர்பூச நட்சத்திரம்ன்றது ஸ்ரீராமர் அவதரிச்ச நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரம் 4வது பாதத்தில் 90 டிகிரியில் அதிசாரத்தில் இருக்கக்கூடிய குரு உங்க ராசிக்கு நாதன், உங்க ராசிநாதன் சூரிய பகவானை பார்க்க போறார். எப்போ? நவம்பர் 16ஆம் தேதி. நவம்பர் 16ஆம் தேதி உங்களுடைய ராசிநாதன் 4வது பாவகத்துக்கு போயிட்டு சூரியன் செவ்வாவோட சேருவதால் சூரிய மங்கள யோகம். அப்போ செவ்வாவும் குருசாரம், சூரியனும் குருசாரம், கூட இருக்கக்கூடிய புதனும் குருவுடைய சாரம், இது எல்லாமே ஒன்று போல இருக்கு. அஷ்டமச்சனியுடைய தாக்கம் முழுமையாக குறையிற நேரம் அது. இந்த குருவுடைய பார்வை சூரியன் மேலேயும் புதன் மேலேயும் செவ்வாய் மேலேயும் பார்ப்பது, அவங்களுக்கு சாரம் கொடுக்கிறது. கிட்டத்தட்ட என் கணக்குக்கு 16ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதி வரைக்கும் பிரமாதமாக இருக்கும், ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அப்போ இந்த 3 கிரகங்களும் சூரியனும் செவ்வாவும் புதனும், சூரிய மங்கள யோகம், புதனாதித்ய யோகம், உங்கள் ராசிக்கு 10வது பாவகன் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது அந்த தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் 3வது பாவகம் தன்னுடைய சுய சாரத்துக்கு வந்துடுவார். பிரமாதமாக இருக்கும். அதே நேரத்தில் அஷ்டமச்சனி அப்படின்ற ஆதங்கம் உங்கள் மனசுக்குள்ளே இருக்கும் இல்லையா, அஷ்டமச்சனி நடக்குது அப்படின்ட்டு. அந்த சனி பகவானுக்கும் சூரியனுக்கு எப்படி வந்து குரு பகவான் சாரம் கொடுக்கிறாரோ பார்க்கிறாரோ, அதே மாதிரி சனி பகவானுக்கு குரு சாரம் கொடுக்கிறாரு. சாரம்னா நட்சத்திரம், 9வது பார்வையை பார்க்கவும் செய்கிறார். சனி பகவான் வந்து மீனத்தில், அதாவது சிம்ம ராசிக்கு 8வது பாவகத்தில் சனி பகவான் இருக்கிறார்னா, புரட்டாதி நட்சத்திரம் சொல்லக்கூடிய குபேரர் அவதரித்த நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம் நான்காவது பாதத்தில் 331 டிகிரியில அஷ்டம சனியாகவும் வக்ரத்திலும் இருக்கக்கூடியவர் குரு பகவானுடைய பார்வையால் சூரியனை கண்ட பனித்துளி போல உருகி போயிடும் உங்களுடைய சங்கடங்கள், உங்களுடைய கஷ்டங்கள். அப்போது 16ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதி வரை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்த ஒரு அற்புதமான தருணம். உங்களால் எந்த அளவுக்கு உயர முடியுமோ உயர்ந்துக்கோங்க, உங்களால் எந்த அளவுக்கு வளர முடியுமோ வளர்ந்துக்கோங்க. இந்த பிரபஞ்சம் கையெல்லாம் பிடிச்சிட்டு கூட்டிகிட்டு போகாது சாமி. இப்போ கூட இந்த நேரத்தில் நான் உங்கள் கண்ணில் படணும், என் வீடியோ பார்க்கணுன்ற விதி. இது கூட இந்த பிரபஞ்சம் காட்டின ஒரு பாதையாக இருக்கலாம். இந்த தேதியை உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு எத்தனை நாள் என் வீடியோவை பார்த்துருப்பீங்க இல்லையா? 16லிருந்து 23 வரை ஏதாவது ஒரு முடிவுகள், முக்கியமான முடிவுகள் எடுத்து பாருங்கள். அது எந்த அளவுக்கு உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் கொடுக்குதுன்னு பாருங்கள். இடம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன், வாங்க முடியல, இந்த நேரத்தில் அட்வான்ஸ் கொடுங்க. வீடு வாசல் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன், வாங்க முடியல, அந்த ஆதங்கம் வேண்டாம், அட்வான்ஸ் கொடுங்க. ஒரு சில சுபகாரியங்கள் எல்லாமே இந்த நேரத்தில் நடக்கும். அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். நான் இடம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க நான் ஏன் சொல்கிறேன்னா, உங்கள் ராசிநாதனாக இருக்கட்டும், செவ்வாய் தான் பூமிகாரகர், செவ்வாவாக இருக்கட்டும், தனஸ்தானாதிபதி புதனாக இருக்கட்டும், நான்காவது பாவகத்தில் இருக்கிறது சிறப்பு. அதனால் நான்காவது பாவகத்துக்கு அதிபதி தான் இந்த வாகனம், அதே மாதிரி வீடு வாசல், இது எல்லாமே. அஷ்டமச்சனி இருக்கிறதுனால வாகனத்தை பற்றி நான் சொல்லலை. மண்மனை வாங்குறதுக்கு இந்த நேரம் உகந்த நேரம், நகநட்டு பண்ணுறதுக்கு இந்த நேரம் உகந்த நேரம். சிம்ம ராசியில் பிறந்தவங்க தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. எல்லாருக்கும் அந்த எதிர்பார்ப்பு இருக்க போகிறதில்லை, சரியா? இந்த கஷ்டத்துலேருந்து மேலே வந்தாவே போதுமையா அப்படின்னு சொல்லக்கூடியவங்க சில பேர் இருக்காங்க. இந்த கஷ்டத்துலேயே எனக்கு ஒரு சொந்தமாக ஒரு மண்ணு மனம் வேணுமையா அப்படின்னு நினைக்கிறவங்களும் சில பேர் இருக்காங்க. ஒன்று மட்டும் சொல்கிறேனுங்க, கை நிறைய காசு பணம் வச்சுருக்கிறவங்க எல்லாமே சொந்த வீட்டில் இருக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. மாதத்துக்கு 10,000 ரூபாய் தான் சம்பாதிக்கிறாங்க அப்படின்றவங்களும் வாடகை வீட்டில் தான் இருக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. நேர காலங்கள் தான் முடிவு பண்ணும் நம்மளுடைய தகுதியை, நம்மளுடைய தராதரத்தையும். இது உங்களுக்கு உண்டான நேரம் சாமி. சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான நேரம் 16 நவம்பர் 16லிருந்து நவம்பர் 23ஆம் தேதி வரை உங்களுடைய சக்திக்கு தகுந்த மாதிரி, ஏன் உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி உழைப்பு போட்டு உயர்ந்துக்கோங்க. சில பேருக்கு பகுத்தறிவு அதிகமாக இருக்கும், சில பேருக்கு படிப்பறிவு அதிகமாக இருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி விஷயம் நாட்டம் இருக்கோ அதை நீங்கள் செய்துக்கோங்க. இந்த நேரம் 16லிருந்து 23 வரை கிட்டத்தட்ட 7 நாள் தான், சரியா? பிரமாதமான நேரமாக இருக்கும். அதை விட இன்னொரு விஷயம் நான் சொல்லிடுறேனுங்க.
சிம்மராசியில் பிறந்தவங்க நிறைய பேர் இந்த கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குதுங்க, பணப்பிரச்சனை அதிகமாக இருக்குதுங்க அப்படின்ற ஆதங்கம் நிறைய பேருக்கு இருக்கும். ஏன்னா அடுத்தவங்களுக்கு வாங்கி கொடுத்து நட்டப்பட்டவங்க, அடுத்தவங்களை நம்பி நம்பி ஏமாந்து போனவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இந்த நேர காலத்தில் உங்களுக்கு உண்டான ஒரு சந்தர்ப்பமாக இருக்கும். உழைப்புக்கு தகுந்த உயர்வு, வாழ்க்கைக்கேற்ற வளர்ச்சி, இந்த மாதிரி ஒரு சூழலெல்லாம் இருக்கும். உங்களுடைய தரத்தை கொஞ்சம் உயர்த்திக்கோங்க. 23 தேதிக்கு மேலே இந்த தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் பின்னுக்கு வருவார். 23ஆம் தேதிக்கு மேற்கொண்டு 26ஆம் தேதி சுக்கிரன், தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் நமக்கு குரு பகவானுடைய பார்வையில் வரார். 26ஆம் தேதி நல்லா கேட்டுக்கோங்க. 16ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதி வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லணுங்க. 26ல இருந்து 30 வரைக்கும் அந்த 4 நாள் சுய தொழில் செய்யணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமாக செய்யுங்க. அஷ்டமச்சனி பற்றி கவலைப்படாதீங்க. நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. சனி பகவான் நம்ம செய்த பாவ புண்ணியத்தின் அடிப்படையில் பலன் கொடுக்கக்கூடியவர். சரியா? சுய தொழில் செய்யணுன்ற ஆசையில் நீங்கள் இருக்கிறீங்களா? மனசார சொல்கிறேன், நீங்கள் யாருக்கிட்டையும் கேட்காதீங்க. நான் சொன்னது வேத வாக்கா நினச்சிக்கிட்டு 26ஆம் தேதி நவம்பர் 26லிருந்து நவம்பர் 30 வரைக்கும் சுய தொழில் செய்யணும்னு நினச்சிங்களா? தாராளமாக செய்யுங்க. இல்லை ஒரு நிறுவனத்தில் இருக்கேன், இடமாற்றங்கள் ஆகணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேன், கமிட்மெண்ட் அதிகமாக இருக்குது, எங்கே நான் இடமாற்றங்கள் ஆகணும்னு ஆனா இருக்கிற வேலை பறி போயிடுமோன்ற ஆதங்கத்தில் இருக்கிறீங்கன்னா தாராளமாக இடமாற்றங்கள் பண்ணுங்க. இது என்னைக்கு நான் சொல்கிறேனுங்க, 26லிருந்து 30 வரைக்கும் சொல்கிறேன், 4 நாள். சரிங்களா? ரொம்ப நல்லா இருக்கும். 26 to 30 வரைக்கும், அதாவது இடமாற்றங்கள் வேலை நிமித்தமாக நீங்கள் செய்யக்கூடிய செயல்களுக்கு இந்த நேரம் நல்லா இருக்கும். 28ஆம் தேதி, நவம்பர் 28ஆம் தேதி சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைவார். வக்கரத்தில் இருக்கிறவர் வக்ர நிவர்த்தி அடைவார். அந்த வக்ர நிவர்த்தி பலன் நான் தனியாக ஒரு ப்ரெடிஷன் கொடுக்குறேனுங்க. சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு வக்ர நிவர்த்தியை சனி பகவான் வர்றது சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா அப்படின்ற விவரம் நான் தனியாக கொடுக்குறேனுங்க. எல்லாமே ஒரே இடத்துல போட்டுக்கிட்டு குழப்பிக்க வேண்டாம். சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பிரபஞ்சம் நவம்பர் மாதத்தில் ஃபஸ்ட்டு 13 நாள், ஃபஸ்ட்டு 7 நாள் ரொம்ப நல்லா இருக்கும். பின்னுக்கு 4 நாள் பிரமாதமாக இருக்கும். அலற குழந்தைக்கு தான் பால் கிடைக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் உங்களுடைய வாழ்வாதாரத்தில் நீங்கள் வளர்ந்துக்கிறதும் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்களை சரிப்படுத்திக்கிறதுக்கும் வரக்கூடிய நவம்பர் மாதத்தில் இந்த பிரபஞ்சம் ஒரு சந்தர்ப்பம் கொடுக்குது, பயன்படுத்திக்கிட்டு சொல்லுங்க. அதுபோக உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குதுன்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும்னா வாட்ஸ்அப்பில் ஜாதகம் அனுப்பி வைங்க. எந்த இடத்துல எந்த கிரகம் எந்த சாரத்தில் இருக்குது, எந்த மாதிரி இருக்குது, அதை கொண்டு உங்களுக்கு பிரமாதமான பலன் சொல்லி போகிறேனுங்க.
மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் சிம்மராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாச மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.